I K S Indian knowledge system, இதை எப்படி இது கூட இன்கார்பரேட் பண்றது அப்படிங்கிற வேலை தான் நம்மளுடைய விஷயம். இப்ப மகாபாரதத்துல இருந்து ஒரு கதையோ இல்ல ராமாயணத்துல இருந்து ஒரு கதையோ இல்ல சிலப்பதிகாரம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன கதையை எடுத்து நம்மளுடைய கான்செப்ட் கூட என்ன பண்ணணும்னா கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு உணர்வு வந்து ஏற்படும். நமக்கு நடந்தது இல்லையா, என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் தான், நமக்கு அப்படித்தானே, அந்த பரம்பரை தான் நம்ம. அப்ப அந்த மாதிரியான விஷயங்களோட இதை கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம கூட என்ன பண்ணிடுவாங்க, அவங்களும் டிராவல் பண்ண ஆரம்பிச்சு டைம் டிராவல் அப்படின்னு. இப்ப நம்ம எங்க போக போறோம் இப்படின்னு இந்த வேர்ட்ஸ் எல்லாம் எப்படி எடுத்துட்டு போகும்னா அவங்கள நம்ம கூட கூப்பிட்டுட்டு வரும். நம்மளுடைய சோசியல்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து ஹிஸ்டரி ரிஃபார்ம் ஆயிருக்கு, இதெல்லாம் வந்து பெரிய கான்செப்ட், ரொம்ப ட்ரையான கான்செப்ட். ஆனா அதுக்குள்ள அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போகணும்னா ரொம்ப சின்ன விஷயம். என்ன நடந்துச்சுன்னா ரொம்ப பிரச்சனை நம்ம சொல்லணும், எப்படி இருந்துச்சு சொல்லுங்க, எப்படி எல்லாம் வந்தாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு அவங்களேவே நம்ம என்ன பண்ணணும், கேட்கணும். அப்ப கேட்கும் போது குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஆர்வமா சொல்லுவாங்க, இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் பண்ண. அவங்க வாயில இருந்தே நமக்கு வர வேண்டிய விஷயத்த வர வைக்கணும். இது வந்து ஒரு பவர்ஃபுல் டீச்சிங் டெக்னிக்ஸ். அடுத்த விஷயம் என்னன்னா கம்பல்சரி ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்டோரி வந்து அதுல இருக்கணும். கண்டிப்பா இன்னைக்கு இருக்க குழந்தைங்களுக்கு என்ன இருக்காது, இது தெரியாது, நமக்கே தெரியாது. நம்மளே அதை தேடும் போது என்னன்னா நம்ம கிளாஸே எப்படி இருக்கும்னா ஒரு கான்பிடென்டா இருக்கும். நம்ம ஜஸ்ட் வாக் பண்ணி போனோன்னே என்ன நினைப்பாங்க, ஓ இப்படியெல்லாம் நடந்ததா, அது வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ண மாதிரியே இருக்காது. சயின்ஸ் எடுத்துக்கலாம். சயின்ஸ் எடுக்கும்போது என்ன சொல்லலாம்னா, ஏய் இதுல எல்லாம் ஒண்ணுமே இல்லை இந்த புக்ல, ஆக்சுவலா அப்ப எப்படி பண்ணியிருக்காங்க பாரு, இதெல்லாம் இல்ல, நமக்கு வந்து டெலஸ்கோப் இல்ல, இது எதுவுமே இல்லை, உட்கார்ந்த இடத்துல உட்காந்துட்டு நயன் பிளானட்ஸ் இருக்குது, இந்த டிஸ்டன்ஸ்ல இருக்குது, இதை வச்சுதான் இந்த பஞ்சாங்கத்தை எடுத்துட்டு போங்க, பஞ்சாங்கத்தை எடுத்துட்டு போய் இத்தனை டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க, எதை வச்சு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து ஜாதகம்னு சொல்றாங்க, ஜாதகத்தை எதை வச்சு சொல்றாங்க, அந்த கால்குலேஷன்ஸ் தான். எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, ஒரு பிளான் எடுங்க. நம்ம வந்து பிளான் எடுத்தோம்னா, ஒரு தஞ்சை பெரிய கோயில் பிளான் எடுத்தோம்னா அவனுக்கு வந்து அந்த பிரமிப்பை உணர்த்தணும். இதெல்லாம் நம்ம தான் பண்ணியிருக்கோம், கிவ் the ownership, இதெல்லாம் நம்ம தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா தொடர்ந்து இந்த மெக்காலே எஜுகேஷன்ல நம்மளும் உட்பட நம்மெல்லாம் கொஞ்சம் வீக்கரு, பிரிட்டிஷ் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து இதெல்லாம் கிடைச்சிருக்குங்கிற மாதிரி நம்மளே எப்படி இருக்கோம்னா கொஞ்சம் டவுனா இருக்கும். டவுனா இருக்கும்போது என்ன ஆகும், இதுதான் சைக்கலாஜிக்கல் வார். இப்ப தொடர்ந்து ஒரு சைக்கலாஜிக்கல் வார் வந்து நடக்குது. நம்மளை விட குழந்தைங்க வந்து அதுல ரொம்ப பாதிப்புல இருக்காங்க. எப்படியாவது இங்க இருந்து என்ன பண்ணுவோம், ஏதாவது படிச்சு முடிச்சு ஃபாரின் போயிடணும். அங்க போயாச்சுன்னா என்ன, எனக்கான மணி ஆகட்டும், எனக்கான லைஃப் ஸ்டைல் ஆகட்டும், எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாயையில இருக்கும்போது நீங்க என்ன சொன்னாலும் அவங்களுக்கு என்ன ஏற்படாது, உணர்வு ஏற்படாது. உணர்வு ஏற்படாத எந்த ஒரு விஷயத்திலையும் ஒட்டுதல் இருக்காது. ஒட்டுதல் இல்லைன்னா அது வந்து பெரிய சுமையாதான் இருக்கும். அப்ப எப்படி நீங்க அவ்வளோ ஒரு பெரிய ஆற்றல் இருக்கிற ஒருத்தவங்களை நீங்க அப்படி எடுத்துட்டு வர முடியும்? அந்த ஒரு ஹீரோயிசம்னா இப்படி இருக்கணும். நம்ம வைக்கிற படத்துல வந்து வேலுநாச்சியாரை வைக்கலாம், வீரபாண்டிய கட்டபொம்மனை வைக்கலாம், இதெல்லாம் பார்த்தாதான் கம்பீரம் இருக்குது, இதெல்லாம் பார்த்தாதான் எனக்கு வந்து ஒரு தைரியம் வருது. நம்ம ஒரு கதையாவே நம்ம வந்து என்ன பண்ணலாம், அவங்களுக்கு வந்து இதெல்லாமே உணர்த்தலாம். கொடிகாத்த குமரன், சரி என்ன ஒரு தைரியம் இருந்தா இந்த உயிர் போறப்ப கூட அவர் வந்து அதை தூக்கி பிடிச்சிருப்பார். இங்க ஊன்ட்டா நம்ம எல்லாம் என்ன பண்றோம், சே நம்மெல்லாம் அவரோட ரத்தத்துல ஏதோ ஒரு சொட்டாவது நமக்கு இருக்கும், நம்மளும் அப்படி நிக்கணும். இந்த மாதிரி அப்பப்ப நம்ம என்ன பண்ணணும், நமக்குள்ள இருக்கிற அந்த ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆகட்டும், நம்மளுடைய வீர பரம்பரை ஆகட்டும், இந்த கதைகளை வந்து அங்கங்க நம்ம இன்சர்ட் பண்ணா மட்டும்தான் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, உங்க கூட கனெக்ட் ஆவாங்க.